வணக்கம், big topic with Karthick Maayakumar. கொடைக்கானல ஏதோ மர்மமான ஒரு மனுஷன் அலைஞ்சிட்டு இருக்காருன்னு ஒரு தகவலை பல பேருமே கிளப்பி விட்டுருக்காங்க. அவரை ஏதோ அமானுஷவாதி பேர் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதெல்லாம் உண்மையே கிடையாதுங்க. இதுதான் முழுக்க முழுக்க டீபங்க் பண்ண போகிறோம். நிகழ்ச்சியில் போகலாம். ஏதாவது ஒரு இடம் ட்ரெண்ட் ஆயிடுச்சுன்னா போதும், அதை தொடர்ந்து நிறைய புது புது விஷயங்கள் வெளியே வரும். அந்த வகையில் இந்த மங்கிமேல் பாய்ஸ்ன்ற மலையாள படம் சமீபத்தில் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் பெரிய ரெஸ்பான்ஸு. மலையாள சினிமா இண்டஸ்ட்ரியை விட இந்த இடத்துல செம ரெஸ்பான்ஸை பெற்ற படமாக அந்த படம் இருந்துச்சு. அதுக்கு பிற்பாடு தான் குணா கேவை பார்க்கணுன்ட்டு நூற்றுக்கணக்கான மக்கள் அந்த குகையை தேடி போக ஆரம்பித்தாங்க. சரி, கொடைக்கானலில் வேற என்னெல்லாம் பிரசித்தி பெற்றிருக்கும், அமானுஷ்யம் சார்ந்து என்ன இருக்குன்னு சொல்லிட்டு சில பேர் சில தகவல்களை தேட போயிட்டு ஒரு நபரோட பேரை வெளியே கொண்டு வந்தாங்க, டாக்டர் ஹாலண்டுன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக அவரை பற்றி பல பேரும் பேசியிருக்காங்க. சொன்னவங்கெல்லாம் பிரதானமாக சொன்ன விஷயம், அமானுஷ்ய மனிதர், மிகப்பெரிய மர்மத்திற்கு சொந்தக்காரர், அவரு பார்க்குறவங்கன்னா துப்பாக்கியால் சுற்றுவார், அது இதுன்னு என்னென்னமோ சொன்னாங்க. ஏப்பா அப்படி இருக்க ஒரு பர்சன் எப்படி கொடைக்கானலில் சுதந்திரமாக உலா வந்துட்டு இருக்க முடியும் அப்படின்ற கேள்வி நம்ம மனசுலேயே வருது இல்லை. ஆனால் அந்த கேள்வி வர்றதுக்கு முன்னாடி இது போல தான் அங்கே சித்தரிச்சிருந்தாங்க அந்த மனுஷனை. இந்த ராங் டர்னு படம் பார்த்துருப்பீங்க, உச்சகட்ட கொடூரமான ஒரு படம். மனுஷங்களை மனுஷங்க சாப்பிட்ற மாதிரி ஒரு கதை கலந்தான் இந்த படம். அந்த படத்தில் வந்தவங்க கூட ஒற்றுமைப்படுத்தி இவங்கள மாதிரிலாம் சில பேர் இந்தியாவில் இருக்காங்க, கொடைக்கானலில் கூட இருக்கலாம், அப்படி இப்படி என்னென்னமோ சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஆனால் உண்மை என்னன்றதை தேடி போகிறப்ப ஏன்பா மனசாட்சி இல்லையா உங்களுக்கு அப்படின்னு தான் கேட்க தோணுச்சு. இந்த ஸ்க்ரீனில் தெரிகிறார்லங்க, இவர் பேர் தான் டாக்டர் ஹாலண்ட். ஸ்வீடனை பூர்வீகமாக கொண்டவர், PhD முடித்தவர் அண்ட் சைக்கோ தெரபிஸ்ட் வேறு இவர். எப்பேற்பட்ட படிப்பு பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட 32 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம இந்தியாவுக்கு வந்திருக்காருங்க ஸ்வீடன்லேருந்து கிளம்பி. இதுக்கான காரணம் ஆன்மீக ஆய்வு இருக்குல்ல, ஸ்பிரிச்சுவல் சார்ந்த ரிசர்ச் பண்ணுறதுக்காக வெளிநாட்டிலேருந்து நம்ம இந்தியாவுக்கு தமிழ்நாட்டுக்கு வந்தவர் தான் இந்த ஹாலண்ட். கடந்த 20 வருஷங்களுக்கு மேலே கொடைக்கானலில் தான் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. இவருக்குன்னு சொந்தமாக வீடுகள்லாம் தனியாக ஒரு ஸ்ட்ரக்சர் கிடையாதுங்க. இந்த ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களே ஒரு வண்டி, இதுக்குள்ளே தான் ஹாலண்ட் முழுக்க முழுக்க தங்கி இருக்காரு. வேற எங்கேயுமே தங்குறது இல்லைங்க, இதுக்குள்ளே மட்டும்தான் தங்கியிருக்காரு. அவரு படுத்துக்கிறதுக்கு ஒரு படுக்கை மாதிரி இந்த உள்ள இருக்க இருக்க இருக்குல்ல, இது அமையுது, அவ்வளோதான். பல வருஷமா அதே பொசிஷன்ல தான், அவர் எப்போ படுக்கிறதா இருந்தாலும் அதே பொசிஷன்ல தான் இதே இடத்துல படுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த கார் தான் கொடைக்கானல்ல அங்கங்க தென்படும். எங்க? கொடைக்கானல்ல. ஓகேவா? இது போல ஒரு விஷயம் நடக்கிறதுனால தான் பல பேர் இவரை அமானுஷ்ய மனுஷன்னு கிளப்பி விட்டாங்க.
யாருக்கிட்டேயும் அந்த பர்சன் பேசவே மாட்டாராங்க. யார்? ஹாலண்டு. ரொம்ப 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 அமைதியை விரும்புகிற மனுஷனா இந்த வண்டிக்குள்ள பயணிச்சபடியே தான் அவர் இருக்காரு. தினமும் காலையில 6 மணி வாக்குல அவர் வண்டி எடுத்துட்டு கிளம்பிடுவாராம். கரெக்டாக அங்கே ஒரு லேக் ஒன்று இருக்காங்க. அந்த பகுதிக்கு போயிட்டு அங்கே இருக்க நாய்கள் பறவைகளுக்கு இந்த மேரிகோல்டு பிஸ்கட் இருக்குல்ல, அதை போடுறது அவரோட வாடிக்கையா. இதுக்கான காசு எப்படிப்பா அவர் கிடைக்குதுன்னு கேட்டீங்கன்னா, யாசகம்லாம் எதுவுமே அவர் பெறலைங்க. அதுக்கான பதில் இருக்குது, நான் போக போக கான்டென்ட் முடிவில் சொல்கிறேன் இதுக்கான காசு எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. அதுவே interesting காக இருக்கும் உங்களுக்கு. ஸோ தினமும் காலையில் 6 மணிக்கு இந்த விஷயத்த, இந்த நல்ல விஷயத்த பண்ணுறாரா. காட்டெருமைகளுக்கும் மனுஷன் உணவளிக்க தவறுது கிடையாதுங்க. இந்த குணா படம் ஷூட்டிங்காக அந்த குணா அந்த கேவை தேடி இந்த குணா படக்குழு பயணிச்சிருந்தாங்களே, சந்தான பாரதி அவர்களும் கமல் சார் அவர்களும். அப்படி போயிட்டு அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க ஒரு 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு கேவ் இருக்கிறத. அப்போ அந்த இடத்துல காட்டெருமைகள் நடமாட்டம் ஹெவியாக இருந்திருக்கு. அப்போ ஒரு அம்மா யாரோ ஒருத்தருக்கு உணவு கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. அந்த மாடுகளை அடைக்கிற மாதிரி சவுண்ட் இருக்குல்ல, அந்த சத்தத்தை எழுப்பியிருக்காங்க. அப்போதான் கமல் சாருக்கு டவுட் வந்துட்டு இருக்கு, யாரை கூப்பிட்றாங்க அந்த அம்மா சாப்பாடு போடுறதுக்கு அப்படின்ட்டு. பார்த்தா ஒரு பைசன் அங்கே வந்து நிற்குதான். பார்த்து மிரண்டுட்டு இருக்காங்களா இவங்க. அங்கே இருக்க மக்கள் அந்த அளவுக்கு பைசனா ஏதோ கொடூரமான விலங்குன்ற மாதிரிலாம் பார்க்க மாட்டாங்க, அதுக்கும் உணவுகளை போடுவாங்க. அந்த வகையில் ஹாலண்ட் இருக்கார்ல, இவர் நாய்கள் பறவைகளுக்கு எந்த அளவு உணவளிக்கிறாரோ இதே மாதிரி தான் காட்டெருமைக்கும் உணவளிக்கிறாருங்க. அவருக்கான காசை தனக்கு பாதியும் விலங்குகளுக்காகனு ஃபுல்லாக செலவு பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவர் உடம்புல தண்ணியே பட்டதில்லைன்னு சொல்றாங்க அங்க இருக்க கொடைக்கானல் மக்கள்லாம். ஏன்னா அங்க இருக்க எல்லாருக்குமே இவர் தெரியுமா கொடைக்கானல்ல, ஆனா இவருக்கு யாருமே தெரியாது. ஏன்னா இது போல ஒரு வண்டிக்குள்ள ஒருத்தர் வாழ்ந்துகிட்டு இருக்காரு அப்படின்னா இவர் விசித்திரமானவர்னு எல்லாரும் பேச ஆரம்பிப்பாங்களே, அப்படிதான் இவரை பத்தி எல்லாருக்குமே தெரிய வந்திருக்கான். குளிக்கிறதுனா என்னன்னே தெரியாத ஒருத்தர் இவருன்ற மாதிரி தான் அங்க இருக்க சில பேர் சொல்றாங்க. ஏம்மா நான் பல வாட்டி அவரை பார்த்துருக்கேன், ஆனா அவரு தண்ணியை கொண்டு போற மாதிரியோ குளிக்கிற மாதிரியோ நாங்கள் பார்த்தது இல்லைன்றதான் அங்க இருக்க சிலரோட கருத்தா இருந்துட்டு இருக்கு. இவரை சில பேர் மனநலம் பாதிக்கப்பட்டவரா இருப்பாரோ அப்படின்லாம் கருத ஆரம்பிச்சாங்க. ஏன்னா கூட யாருமே கிடையாது, ஒரு வண்டிக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருக்காரு கொடைக்கானல்னா இது போல சில பேர் கருதுவாங்களே, நம்மளை விட தெளிவா இருக்காருன்னு தான் சொல்லணும். அதான் உண்மை. உதாரணத்துக்கு மழை அடிக்கடி பெய்யுது அப்படின்னா நீங்க சமதள பரப்புல இருக்கீங்கன்னா பெரிய ப்ராப்ளம் கிடையாது. ஆனா மலைப்பாங்கான இடங்கள்ல இருக்கீங்கன்னா மழை அதிகமா பெஞ்சு நிலச்சரிவு அதிகமாக ஏற்பட்டு மரம் பாறைன்னு உருண்டு வந்து உங்க மேலே விழுந்தா என்ன ஆகும்? அவ்வளோ பெரிய ஆபத்து இருக்குல்ல. ஸோ இவர் வசிச்சுட்டு இருக்கிறது இந்த வண்டியில தான். இந்த வண்டி மலையடி வாரத்தில் இருக்கும்போது அங்கேருந்து சரிவு ஏற்பட்டு மரமோ பாறையோ விழுந்துச்சுன்னா முடிஞ்சு போயிடுச்சு. ஆனால் இதெல்லாம் தாண்டி தான் அவர் இன்னும் சர்வே பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அந்த மாதிரி மழைக்காலங்கள் என்ன பண்ணுவாரா, அந்த வண்டியை அவர் ஓட்டிட்டு போயிட்டு பக்கத்தில் எதுவுமே இந்த மலைப்பாங்கான பகுதியோ பாறைகளோ இல்லாத இடங்கள்ல வண்டியை போட்டு வெயிட் பண்ணுவாராம். மேலே சீலிங் ஏதாவது இருக்கணுமா, அது மாதிரி இருக்கிற மாதிரி இடத்துக்கு கீழே போயிட்டு தான் இந்த வண்டியை போட்டு அதுக்குள்ளே காத்துக்கிட்டு இருப்பாராம். இந்த அளவு யோசிக்கிற ஒரு மனுஷன் தான் ஹாலண்டு. இப்போ ஏற்பட்ட ஹாலண்ட் எதுக்காக அங்கே இருக்காரு, என்ன பண்ணிட்டு இருக்காரு, இது போல நம்ம மனசுல இருக்க கேள்விகளை கேட்டு அதுக்கு ஒரு பதில் சொன்னா எப்படி இருக்கும்?
ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் யார்கிட்ட பேச மாட்டாருன்னு சொல்கிறாங்க. இவரை பதில் சொன்னால் எப்படி இருக்குன்ற கியூரியஸான விஷயம் நம்ம மனசுல இருக்கும். பேசியிருக்காருங்க ஹாலண்ட் அவர்கள், பேசியிருக்காரு. கேட்குற கேள்விகளுக்கு பதில்களும் கொடுத்துருக்காரு. அவர் சொல்ற விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்க கேட்டு முடிச்ச பிற்பாடு, எப்பா இவர் என்ன ஸ்வீடன் வாழ் ஒரு ஆன்மீகவாதி மாதிரி இப்படி இருக்காரு, எதுக்காக அங்கிருந்து இங்க வந்து ஸ்பிரிச்சுவல் சார்ந்து இவ்வளோ தூரம் மெனக்கணும் அப்படின்னு நீங்களே யோசிப்பீங்க. அவ்வளோ விஷயங்களை சொல்லியிருக்காரு. நீங்க அவர் சொல்ற விஷயங்களை மேலோட்டமா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு மேட்ரா அப்படின்னு இருக்கும். ஆனா கொஞ்சம் ஆழ்ந்து யோசிச்சிங்கன்னா, ஓ இவ்வளோ விஷயம் இருக்குல்ல அப்படின்னு தோணுங்க. இப்போ அவர் சொல்ற விஷயங்களுக்குள்ள டிராவல் பண்ணலாமா? ஸ்வீடன்ல வன்முறை ரொம்ப அதிகமாயிடுச்சு. எங்க பார்த்தாலும் ஆயுதங்களை தூக்கிக்கிட்டு எல்லாம் சண்டைக்குன்னு போக ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு வன்முறை பிடிக்காது. உலகத்திலேயே மிகச்சிறந்த ஆன்மீக பூமி இந்தியா தான். அதுலேயும் குறிப்பா தமிழ்நாடு தான். இதை சொல்றது யாரு? ஸ்வீடனோட சிட்டிசன். அதனால தான் நான் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டேன். முதல்ல இந்தியாவுக்கு வந்தேன், அப்புறம் அங்கங்கே சுற்றிட்டு தமிழ்நாட்டுக்கு வந்துட்டேன். ஆன்மீகம் உச்சம் பெற்ற நாடு இந்தியான்றதுனாலேயே சக்தியும் உச்சத்துல இருக்கும்னு அர்த்தம். சுப்ரீம் பவர்னு சொல்றாரு. ஆனா இது யாருமே உணர்றது கிடையாதுன்னு சொல்றாருங்க. வேற யாரையோ இல்லையா, நம்மளை பத்தி தான் அவர் சொல்ற மாதிரி இருக்கு மறைமுகமா. ஸோ இது யாருமே உணர்றது இல்லை. ஹிந்து மார்க்கத்தை பத்தி நான் இங்க ஆராய்ச்சி பண்றேன்னு சொன்னாரு. எனக்கு தேவை அமைதி மட்டும்தான். எனக்கான அமைதி, உலகத்துக்கான அமைதி. ஸோ அமைதிக்காக தான் நான் இங்க தங்கியிருக்கேன். ஆசைகள்ல இருந்து விலகி விடுதலையாகணும். இதை சொன்னது நான் கிடையாது, கிருஷ்ண பரமாத்மான்னு கிருஷ்ணரை கோட் பண்றாரு. இதன்படி தான் என்னோட காருக்குள்ள நான் என்னோட வீட்டை அமைச்சுக்கிட்டேன். என்னோட ஆசைகள் எல்லாத்தையும் துறந்துட்டு ஒரு மனுஷன் உயிர் வாழ என்னென்ன தேவையோ அது மட்டும் என்னை சுற்றி இருக்கும். எனக்கு இந்த இடம் போதும் படுக்கிறதுக்கு, மற்ற விஷயங்களுக்கு. மற்றபடி எனக்கு வெளியில எதுவுமே பெருசாக ஆசை இல்லைன்னு அவர் சொல்றாரு. இங்கே எனக்கு நண்பரோ அம்மாவோ அப்பாவோ இப்படி யாருமே இல்லை. நான் தனி ஆள் தான். காருக்குள்ளே இருக்கிறது தான் என்னோட உலகம். இதை தாண்டி எனக்கு வேற உலகமே கிடையாது. 12 வருஷங்களா நான் இந்த காருக்குள்ளே தான் இருக்கேன்றாருங்க. 12 வருஷம். நான் ஏதோ காரை ஒரு இடத்துல போட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. நான் ரொம்ப நல்லா வண்டி ஓட்டுவேன், the best டிரைவர்னா அப்படின்னு அவரே கிளைம் பண்றாரு. எனக்கு பேக் பெயின் இருக்கு, ஸோ அதனால தான் என்னால் அடிக்கடி எழுந்து நடக்க முடியாது. எப்பவுமே இந்த காருக்குள்ளே இருக்க அந்த சீட்லேயே நான் படுத்தபடி இருப்பேன். காலையில் 6 மணிக்கு எழுந்து போகிறேன் பார்த்தீங்களா, இந்த பிஸ்கட்லாம் போடுறதுக்கு, அது வரைக்கும் எழுது மட்டும்தான், மற்றபடி பெருசாக நடக்க முடியாது அவரே சொல்கிறாரு. நான் ஆளை பார்க்கும்போது தெரியுது ஏஜ்டு பர்சன் தான். தினமும் காலையில் இங்கே பக்கத்தில் இருக்க ஒரு ஹோட்டலுக்கு போவேன். போயிட்டு அங்கே எனக்கு உணவு கொடுப்பாங்க, சாப்பிடுவேன். அங்கே இருக்க கழிவறையை நான் பயன்படுத்திப்பேன் அப்படின்றாரு. இந்த ஊர் மக்களை சில பேர் சொன்னாங்கன்னு சொன்னல, தண்ணியே படலப்பா அவர் மேலே அப்படின்ட்டு. அவர் கழிவறைக்கு போயிட்டு குளிச்சுட்டு கூட வரலாம், யாரு கண்டா. பொத்தாம் போதோ ஒரு விஷயத்தை பார்த்து நம்ம அப்படியே பேசிடக்கூடாதுல்ல. ஸோ இவர் தரப்புல இருந்து சொல்ற விஷயம் இதுதான், இதை பொருத்தி பார்க்கணும். இப்பேற்பட்ட ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கா ஹாலன் கிட்ட செல்போன் இருக்கான்னு சொல்லி பார்த்தா இருக்கு. இந்த கையில வச்சுட்டு இருக்காரு பாருங்க. இப்போ வந்த ஃபோன் மாடல்லாம் இது கிடையாது.
அந்த டைமில் கலர் செல்ஃபோன்லாம் வந்துச்சு பார்த்தீங்களா, அது ஒரு மாடலை வச்சுட்டு இருக்காரு. அதோ இந்த ஃபோனில் இந்த 9ஆம் நம்பர் பட்டன் இருக்குல்ல, அது ஒர்க் ஆகலை அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. அப்போ எவ்வளோ அருவ பழசான ஃபோனாக இருக்கும் பாருங்க. எனக்கு தெரிஞ்சு அவர் கையில் இருக்க ஒரே ஒரு எக்ஸ்டர்னல் திங் அப்படின்னா செல்ஃபோன் மட்டும்தான். அது கூட ஒரு பேசுறதுக்கு பயன்படுத்துறாரா எந்த அளவுக்குன்றதெல்லாம் இப்போ வரைக்கும் பிடிபடலை. மூளைக்குள்ளே தான் நான் தூங்குவேன்னு சொல்கிறாருங்க. என்னோட தாட்ஸ் இருக்குல்ல, அது எப்போ உதிக்காமல் இருக்கும், நான் அப்போ தூங்கிட்டு இருக்கேன்னு அர்த்தம். எந்த நேரமும் நான் யோசிச்சுக்கிட்டே இருப்பேன் எதையாவது ஒன்றுத்த. இதன்படி தான் நான் கடவுள்கிட்ட தொடர்பு கொள்கிறேன். கம்யூனிகேஷன் வித் காட், ஓகேவா? இவர் சொல்கிற விஷயம் தன்னோட மூளைக்குள்ள சிந்திச்சபடியே தான் கடவுள்கிட்ட கம்யூனிகேட் பண்ண முடியறதா அவர் கிளைம் பண்றாரு. அவரோட கண்ணோட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவர் கடவுள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காருன்னு எடுத்துக்கலாம். இந்த உலகத்துல தீயவைகள் ரொம்ப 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 அதிகமாயிடுச்சு. பிரம்மா மாயமாயிட்டாரு. நிறைய புத்தகங்களை நான் எழுதியிருக்கேன் அப்படின்றாருங்க. பப்ளிஷ் ஆச்சான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. காருக்குள்ள அவரோட வாழ்க்கை நடந்துட்டு இருக்குல்ல, இந்த இன்பிட்வீன் கேப்ல ஃபுல்லா பக்கம் பக்கமா எழுதுறது, அதெல்லாம் சேர்த்து தான் ஒவ்வொரு புத்தகன்ற மாதிரி சொல்றாரு. நான் எழுதின இந்த இவ்வளோ புத்தகங்களையும் ஒன்னா சேர்த்து கருடா அப்படின்னு 16,000 பக்கங்களை கொண்ட ஒரு புத்தகத்தை உருவாக்குறேன்னு சொல்லியிருக்காரு. நாமெல்லாம் என்ன நினைச்சிட்டு இருப்போம், இது போல பிரம்மா அப்படின்னா படைக்கும் தொழிலை செய்யறவரு, விஷ்ணு அப்படின்னா காக்கும் தொழிலை செய்யறவரு, சிவபெருமான்னா அழிக்கும் தொழிலை செய்வாருன்னு. இதனாலதான் அவங்கள மும்மூர்த்திகள்னு சொல்லுவோம். இந்த மும்மூர்த்திகளோட வேலை அப்படின்றது நாம நினைச்சிட்டு இருக்க மாதிரி கிடையாது, வேற வேற இருக்குன்னு ஹாலண்ட் நம்மளுக்கு கிளாஸ் எடுக்கிறாருங்க. நாம ஹிந்து மார்க்கத்தை சேர்ந்தவங்க தான். ஆனா ஹாலண்ட் அவர்கள் நம்மளோட கண்ணோட்டத்துல இருந்து அப்படியே அப்பாற்பட்டு வேற ஒரு விஷயத்த சொல்றாரு. படைப்பு தொழிலை செய்யறது பிரம்மா கிடையாது, விஷ்ணு தான் அடிச்சு சொல்றாரு. அவருக்கு விஷ்ணு மேல நாட்டம் அதீதம் போல இருக்கு. அன்பு தான் சிவன் அப்படின்னு கிளைம் பண்றாருங்க. எதிரி மேல கூட நீ அன்பு செலுத்து அப்படின்னு சிவபெருமானே கூற்றிடுறார் அப்படின்னா அவர் தான் லவ். சிவன் விஷ்ணு ஒன்றா சேர்ந்த அந்த சேர்க்கை இருக்குல்ல, இதோட கடவுள் தூதரா வந்த மனித ஸ்வரூபம் தான் கருடா அப்படின்னு சொல்றாரு. அவரோட புத்தகத்துக்கு பேர் எதுக்காக இந்த டைட்டில் வச்சிருந்தாருன்னு இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரி, இவ்வளவு தூரம் ஹிந்து மார்க்கம் சார்ந்து இவர் அபிமானம் கொண்டிருக்காரு அப்படின்னா கோயிலுக்கெல்லாம் போவாரா இல்லையாப்பா அப்படின்ற கேள்வி உங்க மனசுல வரும். அவர் என்ன பத்திரமா பதில் சொல்றாரு, நான் கோயிலுக்கெல்லாம் போக மாட்டேங்க, இது வரைக்கும் நான் போனதே இல்லை. என் உடம்பு தான் கோயில், எனக்குள்ளதான் கடவுள் இருக்கார் அப்படின்றத நான் உணர்ந்துட்டேன். அப்புறம் எதுக்காக எனக்கு இன்னொரு கோயில் தேவைப்படுது அப்படின்னு சொல்றாரு. எனக்கு குடும்பமும் சரி, குடும்ப தொடர்பும் சரி எதுவுமே கிடையாது. என்னோட பேரண்ட்ஸ்லாம் ஆல்ரெடி மறைஞ்சிட்டாங்க. எனக்கு திருமணம் ஆகலை, நான் தனிக்கட்டை. ஸோ என்னோட வாழ்க்கையை நான் இங்கே எனக்காக வாழ்ந்துகிட்டு இருக்கேன்னு சொன்னார். இதுக்கப்புறம் பிரபஞ்சத்தை பற்றி பேசினா அப்படி நம்மளை கேட்டால் பிரபஞ்சம்னா எப்படி உருவாச்சுன்னு சொன்னால் நம்ம 1008 அசம்ஷன் சொல்லுவோம். இப்படி வந்திருக்கலாம், அப்படி வந்திருக்கலாம்னு. இன்னும் விண்வெளி ஆய்வாளர்கள் கேட்டால் அவங்க வேற சில விஷயங்களை சொல்லுவாங்க. ஆனால் ஹாலண்ட் என்ன சொல்றா அப்படி, நம்மளோட தாட்ஸ் இருக்குல்ல, நம்மளோட எண்ணங்கள், இதனால உருவானதுதான் இந்த பிரபஞ்சம் அப்படின்னு சொல்றாருங்க. கேட்கறதுக்கு சாதாரண வார்த்தைகளா இருக்கும், ஆனா இதுக்கு பின்னாடி ரிசர்ச் பண்ணினா அவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்கு. யோகிகள், முனிவர்கள்லாம் அந்த காலகட்டங்கள்ல ஒரு கிரகத்துல இருந்து இன்னொரு கிரகத்துக்கு பயணப்பட்டிருக்கலாம், டெலிபதி சார்ந்த சில விஷயங்களை பண்ணிருக்கலான்னு ஒரு நம்பிக்கை இப்போ இருக்க ஆழமா இருக்குல்ல சித்தர்களை ஃபாலோ பண்றவங்க மத்தியில. அது எல்லாமே தாட்ஸை பேஸ் பண்ணி மட்டும்தான். அதான் ஹாலண்ட் இங்கே கிளைம் பண்ற மாதிரி இருக்கு. அவருக்கு சித்தர்களை பத்தி தெரியுமா தெரியல ஹாலண்டுக்கு, ஆனா சொல்லியிருக்க விஷயம் முன்னாடி எவ்வளவோ இருக்கு. நம்ம உடம்போட கீழ்ப்பகுதியிலிருந்து தலை உச்சி வரைக்கும் ஒரு சக்தியை ஏற்றணும். இது தலையோட உச்சி அடைஞ்சதும் 100% எட்டிடும். அதுதான் சூன்ய நிலை அப்படின்றாருங்க. சூன்ய நிலைனா எதுவுமே இல்லை, ஜீரோன்னு அர்த்தம் அந்த இடத்துக்கு. எல்லாருமே ஒரு நாள் அந்த சூன்ய நிலையில தான் இருப்போம்னு சொல்றாரு. இவர் சொல்றதோட அல்டிமேட்டான ஒரு தாட் என்னன்னா, மரணம் இருக்குல்ல, அதை தான் இந்த இடத்துல மென்ஷன் பண்றாரு. ஆனா உயிரோடு இருக்கும் போதே அந்த நிலையை அடையிறதுக்கு எந்த அளவுக்கு நம்மளோட தாட் ப்ராசஸ் பெருசா போயிட்டே இருக்கும். யோகிகள் முனிவர்கள் செஞ்ச விஷயத்தை எந்த அளவுக்கு நாம செய்யறோமோ உயிரோடு இருக்கும்போது அந்த நிலையை அடையலான்றதான் அவரோட கருத்து. இதுக்கப்புறம் அல்டிமேட்டா என்ன சொல்றாரு, எல்லாருமே எல்லாத்தையும் விட்டுருங்க, என்னென்ன ஆசைகள் உங்களுக்கு இருக்கோ மனுஷனா பிறந்து அந்த எல்லா ஆசைகளையும் விட்டுருங்க. உங்க ஆசைகளை முடிஞ்சா குறைக்க வச்சு ட்ரை பண்ணுங்க. அது எல்லாத்தையுமே உங்களுக்கு அடையணும்னு நினைக்காதீங்க, குறைக்க வச்சு ட்ரை பண்ணுங்க. என்ன மாதிரி ஒரு சின்ன இடத்துல வாழுங்க அப்படின்றாரு. இவர் சொல்ற இந்த விஷயத்துல எதுவுமே நமக்கு சாத்தியம் கிடையாது. எனக்கு மாசம் 60,000 ரூபாய் வரும் பென்ஷன் பணம், ஓகேவா, அவங்க கண்ட்ரி சார்ந்து. இந்த 60,000 ரூபாய் இங்க பக்கத்துல இருக்க பேங்க் அக்கௌண்ட்ல, என்னோட அக்கௌண்ட்ல அது எப்பவுமே மாசம் மாசம் டிரான்ஸ்ஃபர் ஆயிடும். இதுல 30,000 ரூபாய் எனக்கான செலவுக்காக எடுத்துப்பேன். மிச்சம் இருக்க 30,000 ரூபாவை விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் இந்த பிஸ்கட் பாக்கெட்லாம் போடுறல உணவுப் பொருட்கள்லாம், இதுக்காக செலவு பண்ணணும்னு சொல்லியிருக்காருங்க. நீங்க ஹாலண்ட் எப்படி வேணாலும் நினைக்கலாம், ஆனா இந்த மனசு எத்தனை பேருக்கு வரும்? தான் கிட்ட இருக்க காசு அதை சரிபாதியா தன்னோட உயிரை காக்கவும் சரி, பிற ஜீவராசிகள் சார்ந்தும் சரி செலவு பண்ற மனசு எத்தனை பேர்கிட்ட வரும்? ஹாலண்டு கிட்ட இருக்கு. இவர் ஒரு பியூர் வெஜிடேரியனா, அதையே அங்க சொல்லியிருக்காரு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், இவருக்கு அங்க தனிமை வேணுன்றதுனால தான் இப்போ வரைக்கும் அந்த வண்டிக்குள்ளேயே இருக்காரு. இதுக்கப்புறம் இவர் பெருசா மக்கள் மத்தியில ரீச் ஆகுற பட்சத்துல நிறைய பேரை கிளம்பி இவரை பொருட்காட்சி மாதிரி பார்க்காம இருந்தா சரி, அங்க போயிட்டு தூரத்துல பார்த்து டிஸ்டர்ப் பண்ணாம போறது வேற. இவர்கிட்டயும் போயிட்டு ஐயா ஒரு செல்ஃபி ஐயா, ஐயா ஒரு செல்ஃபி வீடியோ ஐயா அப்படின்னு கேட்டா அந்த மனுஷன் எதுக்காக அங்க இருக்காரோ அதுவே பிரோஜனம் இல்லாம ஆயிடும். நிறைய பேர் இவரை பத்தி பேசியிருக்காங்க. ஆனா திகில், பயம், அமானுஷம் அதுதுன்றாங்க, எதுவுமே கிடையாதுங்க. சாந்த சொரூபமா அந்த மனுஷன் இருக்காரு. நம்மகிட்டே வந்து யாராவது ஒரு 10 நிமிஷம் நம்மளுக்கு பிடிக்காத ஒரு பர்சன் பிடிக்காத விஷயத்தை பேசிட்டே இருந்தா எவ்வளவு கடுப்பாகும். அப்படி நாம கோவப்பட்டா அப்ப நம்மளே அது மாதிரி சொல்ல முடியும், அமானுஷ நபர் நீ அப்படின்ட்டு. அது மாதிரி தான் இவர்கிட்ட கிளைம் பண்ற மாதிரி இருக்கு. அது யாரை பதில் துப்பாக்கியில சுடுறாரு மாதிரிலாம் கிளப்பி விட்டுருந்தாங்க பாருங்க. அந்த புண்ணிய வந்தார்ல இந்த வதந்தியில பரப்பி விட்டவன் மனுஷன் அந்த அளவுக்கு என்ன கேள்வி கேட்டாலும் பொறுமையா பதில் சொல்றாருங்க. மூஞ்ச சுழிக்கவே இல்லை.
இவரை பற்றி அந்த அளவுக்கு பேசி வச்சிருக்காங்க. இந்த உண்மையை போட்டு உடைக்கிறதுக்காக தான் இவ்வளோ தூரம் இவரை பற்றி எல்லா விஷயமும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். மக்களே, ஹாலண்டோட இந்த வாழ்க்கை இருக்குல்ல, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.